மூலிகை காப்போம் அன்பர்களுக்கு வணக்கம். நான் கண்ணகி ராஜகோபால். நாம் வந்து இன்னைக்கு சீமை அகத்தி இலையில் செய்யப்பட்ட சோப்பு. இப்போ பொதுவாக நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் குப்பை மேனி சோப்புன்னு தான் போடுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சீமை அகத்தியில் சோப்பு போட்டிருக்கோம். பொதுவாக சீமை அகத்திங்கிறது ரொம்ப அபூர்வமான மூலிகையெல்லாம் கிடையாது. எல்லா இடங்கள்லையுமே காணப்படக்கூடிய ஒரு மூலிகை. கிராமப்புறங்களில் வண்டுகடி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த வண்டுகடி இலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காணாக்கடி, சொறி, சிரங்கு, அரிக்கிறது, உடம்பு பூரா என்னத்தினால அரிக்குதுன்னே தெரியாமல் அந்த மாதிரி அரிக்கிறது, இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு மூலிகைங்க அது. பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மூலிகையை வந்து இது மாதிரி நமைச்சல் இருக்குது, ஏதோ கடிச்சிருச்சு, பூச்சி கடிச்சிருச்சு, இல்லை கடித்தது எதுன்னே தெரியல, உடம்பெல்லாம் தடிச்சு போயிடுச்சு, வீங்கி போயிடுச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த இலையை கொண்டாந்து அரைச்சி பத்தா பூசுவாங்க. அந்த மாதிரி இலை கிடைக்காது, இந்த மாதிரி எங்களால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக தான் நம்ம சோப்பாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சோப்பு வந்து பார்த்திங்கனாக்கா சீமை அகத்தி, அது கூட இன்னும் நிறைய மூலிகைகள்லாம் சேர்த்துருக்கோம். இது வந்து நம்ம தினமும் மற்ற சோப்புகள் எதையும் போடாமல் இதை மட்டும் குளிச்சுட்டு வந்தோம்னாக்கா உடம்புல ஏற்படுற அரிப்பு, சொறி, சிரங்கு, தடிச்சு போகிறது, அப்புறம் புண்ணாகிறது, இது எல்லாமே சரியாகும். இன்னும் சொல்லப்போனால் இந்த சொரியாசிஸ்ன்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு வந்தாங்கன்னாக்கா மேலே உள்ள அந்த செதில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சரியாகும். இது சித்தர்கள் இதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா குப்பை மேனி தான் சொல்லுவாங்க. ஆனால் நாம் வித்தியாசமாக இந்த மூலிகையை போட்டிருக்கோங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா ஸ்ரீ சாய் ஹெர்பல் ப்ராடக்ட் நம்மளோட நிறுவனத்தோட பேர். அதில் போயிட்டு நீங்கள் நேரடியாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லைன்னா ஆயுஷ் ஷாப்பிங் அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இந்த சோப்பு இருக்கும், அதையும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த நம்ம எவ்வளோதோ கெமிக்கல் சோப்பு போடுறோம், அதனால் எந்த பிரயோஜனம் ஏதாவது இருக்கா? ஏதாவது நம்ம உடம்பு வெள்ளையாகுதா? அதுவும் கிடையாது. இல்லை நம்ம கலராக இதை, அதாவது நம்ம உடம்புல உள்ள பிரச்சனை எதுவும் தீருதா? தோலில் உள்ள பிரச்சனை எதுவும் தீராது. ஆனால் இது முழுக்க முழுக்க மூலிகைகள் சாறை கொண்டு தயாரிச்சிருக்கோம். பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் என்னென்னா உடனேலாம் ரிசல்ட்டு கிடைக்காதுங்க, தொடர்ந்து பயன்படுத்தணும். ஒரு நாலஞ்சு சோப்பு போட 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 அந்த அரிப்பு நிற்கும். அப்புறம் நீங்கள் மற்ற சோப்பு போடாமல் இதையே பயன்படுத்திட்டு வாங்க. ரொம்ப அருமையான ப்ராடக்ட்டுங்க, பயன்படுத்தி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. இது வந்து சின்ன குழந்தைகள் வரைக்கும், பெ சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். இவங்க தான் பயன்படுத்தணும் அப்படின்லாம் கிடையாது. ஆண் பெண் எல்லாருமே பயன்படுத்தலாம். பிரச்சனை இருக்குது அதனால் பயன்படுத்தணும் அப்படிலாம் கிடையாது. பிரச்சனை இல்லாதவங்களும் பயன்படுத்தலாம். ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டுங்க Venba Seemai Agathi Soap. நன்றி, வணக்கம்.